நம்முடைய லட்சக்கணக்கான குழந்தைகளை பாதித்து அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய போலியோ. இன்று இந்தியாவிலே போலியோ கிடையாது. India has eradicated polio. அதற்கு முதுகெலும்பாக, அடித்தளமாக இருந்தது ரோட்டரி சங்கம். அதனால்தான் எனக்கு ரோட்டரினா ரொம்ப பிடிக்கும். நீங்க ரோட்டரின்னு சொன்ன உடனே நான் வந்துட்டேன். எனக்கு நான் அந்த அளவுக்கு ரோட்டரியில் இருக்கின்ற சகோதரர்கள், சகோதரிகள் மிக சிறப்பாக உங்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற Rotary Club of Chennai Gemini தலைவர் திரு மரியாதைக்குரிய திரு பி.எம். பாஷா அவர்கள், டிஜி இன்கமிங் கவர்னர் மரியாதைக்குரிய திரு சுரேஷ் ஜெயின் அவர்கள், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள், இந்த விளையாட்டுப் போட்டியை இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு டாக்டர் ரமேஷ் பாபு, திருமதி மைதிலி அவர்கள், திரு ஜெகநாதன், டாக்டர் ரங்கா அவர்கள் உள்ளிட்ட மற்றும் மேடையில் இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும், இங்கே உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும், வீரர்கள் வீராங்கனைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். I am very happy to inaugurate this fantastic tournament of badminton. நான் ஒண்ணு சொல்லியிருக்கிறேன், ஒண்ணு எனக்கு ரோட்டரி பிடிக்கும், அடுத்தது Badminton பிடிக்கும். Badminton நான் கடந்த 25 ஆண்டு காலமாக நான் Badminton ஆடிக்கொண்டிருக்கின்றேன். என் கார்ல Badminton கிட். எந்த ஊருக்கு போனாலும், என் ப்ரோக்ராம் போயிட்டு எந்த ஊருக்கு போனாலும், ராத்திரி 11 மணி ஆனாலும் சரி, அங்க எப்படியாவது நாலு பேருங்களை வர வச்சு, அங்க தருமபுரியா, மதுரையா, சேலமா, ஈவன் கேரளாவா, டெல்லியில எல்லாம் அடிக்கடி அங்க எங்க வேணாலும் போனா அங்க விளையாடுவேன். எனக்கு this is one of my passion. Badminton is my passion. அது பேஷனுக்கும் அப்சஷனுக்கும் நடுவில் இருக்கு. அதனாலதான் எனக்கு இந்த விளையாட்டை இந்தியா முழுவதும் இல்ல, உலகம் முழுவதும் பிரபலப்படுத்தணும். ஏன்னா badminton you can learn it very fast. A 5-year-old, maybe a 3-year-old, as well as a 90-year-old can learn badminton. There is no time limit to learn this game. Beautiful game. அழகா கத்துக்கலாம், ஈஸியா கத்துக்கலாம். அண்ட் Badminton வந்து it's not only pastime, நம்ம it's fitness. இருக்கிற சூழல்ல நம்முடைய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், அப்புறம் ஒபிசிட்டி, நிறைய இஷ்யூஸ், உடல் பருமன்ல இருந்து இருதய பிரச்சனை, மனநல பிரச்சனை எல்லாம் எல்லாம் இருக்கு. அதுல வந்து this game is perfectly tuned to do away with both your physical as well as your mental problems, emotional problems. என்னை பொறுத்த வரைக்கும் நான் Badminton கோர்ட்ல நான் 25 வருஷம் விளையாடிட்டு இருக்கேன். More than my physical, my mental outlet இந்த கோர்ட்ல தான்.
ஏன்னா 60% of mental issues இந்த கோர்ட்ல தான். இந்த கோர்ட்ல வந்தோம்னா ஜாலியா விளையாடுவோம். அங்க எதிர அவர் அங்கதான் டார்கெட், ரெண்டு பேரும் எங்களுக்கு டார்கெட், எங்க குரூப் இருக்கு. வெளியில இருந்தா சிரிச்சுப்போம், உள்ளுக்குள்ள அவனை தோக்கடிச்சே ஆகணும்னு சொல்லுவோம். அதுதான் that something where I leave all my troubles outside and come into the badminton court. I have a 1 hour, fantastic 1 hour quality time in the badminton court. அதை என்ஜாய் பண்ணணும், அது அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும். திருப்பி வெளியில போனோம்னா திருப்பி அதே பழைய ப்ராப்ளம் வரும். அதனால I'll be yearning to get into the badminton court. It's because of all these Tamil Nadu players வந்து இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ஸ் ஜெயிச்சிட்டு இருக்காங்க நிறைய. Not one, there are many players, many players. இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. நேஷனல் லெவல்ல கூட ஜெயிக்க மாட்டாங்க. நான் போட்டு first thing I did was, as I took over president, was tournament software கொண்டு வந்தேன். டோர்னமெண்ட் சாஃப்ட்வேர்னா என்னன்னா, யாருக்கு திறமை தகுதி இருக்கோ அவங்க மட்டும்தான் தேர்வு செய்ய முடியும். எனக்கு யாராவது வேணும்னா கூட என்னால நான் உள்ள போட முடியாது. நான் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, கோச்சுக்கு வேண்டிய ஆள், பிரசிடென்ட்டுக்கு வேண்டிய ஆள், செக்ரட்டரிக்கு வேண்டிய ஆள், அவங்க உள்ள எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் சேஞ்ச் எடுத்து டோர்னமெண்ட் சாஃப்ட்வேர்ல டிரான்ஸ்பரண்ட், ஆன்லைன்ல பார்க்கலாம், யாரு ஜெயிக்கிறா, அவங்க ரேங்கிங் என்ன, அவங்க பாயிண்ட்ஸ் என்ன, அடுத்தது யார் ஜெயிக்கிறா, யாருமே ஒண்ணுமே மாத்தவும் முடியாது. அது செஞ்ச பிறகு நிறைய நிறைய கிராமத்து பிள்ளைங்க, ஊரக பிள்ளைங்க, rural, lots of players so talented, they couldn't get an opportunity to come in. They all came into the system. அவங்களுக்கு எல்லாமே கிட்ல இருந்து, ஷூஸ்ல இருந்து, கோச்சஸ்ல இருந்து, இந்தோனேஷியா, மலேசியா கோச்சஸ் எல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு கோச்சிங் சென்டர்ஸ், அகாடமிஸ் எல்லாம் கொடுத்து கேம்ப்ஸ் எல்லாம் நடத்தி இன்னைக்கு I am so happy that Tamil Nadu is doing wonderfully well. Last week, 10 நாள் முன்னாடி, maybe 2 weeks முன்னாடி, we had a national championship, sub junior championship, அது under 15, under 17 championship. அதுல ஃபைனல்ஸ்ல வந்து nearly 600 participants from all over India came. அதுல வந்து ஃபைனல்ஸ்ல 20 பேர் ஃபைனல்ஸ்ல 10 பேர் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ்நாடு பிள்ளைங்க. It is never happened. And அந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபைனல்ஸ்ல வந்து மூணு நம்ம ஜெயிச்சோம். அதனால இதெல்லாம் so happy that to do my part, whatever is like, to help out this game. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், இது வந்து ஜஸ்ட் not only game, இது வந்து it will take away your stress and your health. ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய issues, I see young children, 19 years, 20, 21 years, just falling off, having a heart attack, just like that. ஒரு காலத்துலலாம் 60, 65 வயசு, இப்பெல்லாம் பார்த்தா 30 வயசு, 22 வயசுலாம் சாதாரணமா இருக்கு. அதனால சின்ன வயசுல இருந்து you have to do some game, some play some game. இது நல்ல games, active, and I'm so happy that Rotary is taken up this game. ஏன்னா நீங்க இது வந்து உங்களை விடாது இந்த கேம்.
உங்களை வழி நடத்தும் அந்த கேம். நீங்க எடுத்துட்டீங்கல்ல, அடுத்து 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 நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு டோர்னமெண்ட்லாம் இல்ல, அடுத்து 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 நீங்க பண்ண வைக்கும். ஏன்னா வரப்ப பார்த்தேன், நிறைய நல்ல பிளேயர்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. இந்த குட், வெரி குட் பிளேயர்ஸ், நல்ல பிளேயர்ஸ். ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன் நான். Very good, fantastic players you have. Keep up, keep up the good work. இவங்களை தொந்தரவு பண்ணுங்க, ஆஃபீஸ் பேரர்ஸ் தொந்தரவு பண்ணுங்க. நீங்க பிளேயர்ஸ்லாம் மாசம் 2 மாசம் 3 மாசம் ஒரு டோர்னமெண்ட் நடத்தணும், தொந்தரவு பண்ணுங்க. அடுத்தது சேலத்துல நடத்தணும், அடுத்தது மதுரையில, கேரளாவோட போடுங்க. சும்மா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் பத்தாது. And the game is such powerful that it will bring everybody together and from different parts, and like it's done now. So, but I'm so happy that you have taken up this game, and it will go a long way in not only building up your physical part, your emotional part, but building up Rotary இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல, ரோட்டரியும் இன்னும் பெரிய அளவுல ஒரு கொண்டு வரும், எல்லாரையும் இணைக்கும், இணைப்பா இந்த விளையாட்டு செயல்படும். கடைசியா ஒரு சில வார்த்தைகள் about climate change and global warming. இன்னைக்கு the biggest challenge we are facing today is climate change and global warming. எனக்கு என்ன வருத்தம்னா, 99% of the people are not realizing this. And 99.9% of the government is not realizing this. இது it is நானு கிட்டத்தட்ட 20 25 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், இது நடக்கும் போது நடக்கும் போது பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு. கண்டிப்பா இல்லை. அப்போ யாருக்குமே அவேர்னஸ் இல்லை. இன்னைக்கு கூட அது யாருக்கும் தெரியல. என்ன செய்யணும், என்ன செய்ய போறோம். This year 2024 has been the warmest year in recorded history. Warmest yearனா அடுத்து அடுத்து அடுத்தது இன்னும் மோசமா தான் போகும். Climate change we have frequent floods, frequent cyclones, frequent hurricanes, பெரிய பெரிய damages நமக்கு. The floods is not going to be permanent. Next 10 years அந்த floods இருக்க போகுது. Next 10 years அப்புறம் there going to be severe droughts, severe droughts you're going to face. And we have to do a lot to, எனக்கு ரோட்டரி மூலயமா I need you to make lot of noise. சத்தம் போடுங்க, நிறைய சத்தம் போடுங்க. கவர்மெண்ட் காதுல போகணும், பப்ளிக் காதுல போகணும். கவர்மெண்ட் காதுல போறது அது வந்து ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் போகாது until unless you are tuned to that. At least public காதுல போங்க. Public, make a lot of public, children, school எல்லாம் போய் சத்தம் போடுங்க, சத்தம் போடுங்க. அப்பதான் கவர்மெண்ட் ஓஹோ ஏதோ ஒண்ணு நடக்குதுடான்னு சொல்லி கொஞ்சம். ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. I know what is happening in Tamil Nadu, in India, all around the world. என்ன அவ்வளோ மோசமா இருக்கு. We are going to see newer diseases because of climate change globally. You are going to see new agricultural problem, food shortages are going to come. ஒன்னு climate change food shortages. ரெண்டு, நமக்கு அக்ரிகல்ச்சரல் லேண்டே இல்லை. இருக்கிற லேண்ட் எல்லாம் எல்லாம் சிப்காட் இண்டஸ்ட்ரி எல்லாம் கன்வெர்ட் பண்ண சோறுக்கு இடம் இல்லை. அது that is another part of the problem it is like. And then now we have rains. Chennai has got 1050 millimeters of rain a year. அந்த 1050 millimetersல கிட்டத்தட்ட 800 millimeters வந்து we let it go to the sea.
Then we are so clever enough to get it back from the sea. Desalination plant போடுவோம். கடல்ல அமுச்சு விடுவோம். அப்புறம் ஒரு 30,000 கோடி செலவு பண்ணி கடல்ல இருந்து தண்ணியை திருப்பி எடுத்து வருவோம். இதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். This is all this happening administration. இதுக்கு எவ்வளவு அந்த தண்ணியை மிச்சப்படுத்தலாம், சேமிக்கலாம், புதுசா உருவாக்கலாம். So many things are there. நம்மளுடைய நீர்நிலைகளை காப்பாத்தினா போதும், பாதுகாத்தா போதும். Enough of rain we have. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு 20-25 years ago, monsoon, southwest and northeast monsoons, they covered nearly about 43 to 47 days. இந்த ரெண்டு மான்சூனும் சேர்த்து. இன்னைக்கு ரெண்டு மான்சூனை பார்த்தா 30 நாள், 28 நாள்ல பெய்யுது. ஆனா 20-30 வருஷத்துக்கு முன்னாடி 900 மில்லிமீட்டர்ஸ் பெஞ்சது, இன்னைக்கு 950 பெய்யுது. மழை அதிகமா பெய்யுது, ஆனா குறைவான குறுகிய காலத்துல பெய்யுது. இப்போ 3 நாள் பெய்யுற மழை ஒரே நாள்ல பெய்யுது. 3 நாள் பெய்யுற மழைக்கு தான் நம்ம வந்து ஏரி குளங்கள்லாம் வச்சிருந்தோம். அதெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அது ஒரே நாள்ல பெய்யறப்போ தண்ணி நிக்கிறது இடம் இல்ல, உங்க வீட்டுக்கு தான் வரும். நம்ம தான் வீடெல்லாம் ஏரியெல்லாம் அழிச்சுட்டு தான் வீடு கட்டிருக்கோம். சரி, வேற எங்க தண்ணி போகும்? அதுதான் all these things we have to plan. And this is again part of our strategical climate change, global warming எல்லாமே. We have mitigation and adaptation. We have to adapt as well. Mitigation and prevention, what we should do, and then what it happens to adapt. இது ரெண்டுமே நம்ம பண்ணணும். But for that, first we have to realize the problem. There is a problem. But I don't, I'm so upset or maybe sad that people are not realizing that this is a problem. And I sincerely urge Rotary Club, all the clubs in Rotary, ஒவ்வொரு மீட்டிங், ஒவ்வொரு பிரச்சாரம் பண்ணப்போ make noise about climate change, climate change, climate change, global warming, இதனால பிரச்சனை, இதனால பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. But the option of mitigation is planting trees இருக்கணும், reducing of fossil fuel, அதெல்லாம் the government has to do it. நீங்க உங்களோட ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க ஒன்னா ஒரு கொஞ்சம் 1000 10,000 மரம் நடக்கலாம், எல்லாம். But the basic policy changes we have to do, make the government do it. And like in Chennai, we need more parks, public park, where like in the badminton மாதிரி you have to walking track, cycling track. மற்ற நாடுகள்லாம் போனா there's so much of cycling tracks. You can go kilometer cycling போலாம். சென்னையில இருக்கு, ஆனா இல்ல, இடம் இருக்கு, ஸ்கீம்ஸ் இல்ல. அழகா பண்ணலாம். அதனால இப்ப இந்த பக்கத்துல வரப்ப கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நான் கேட்டேன், 65 ஏக்கர்ல ஒரு கிரீன் பார்க் கொண்டு வாங்க. ஒண்ணு. டெல்லியில Mehrauli Park, that's the biggest park in Delhi. That's about 240 acres. They're building one park in Delhi for 800 acres. Central Park, New York is about 840 acres. Hyde Park is about 450 acres. Bangalore Sims Park is, I think, about 240 acres. சென்னையில செம்மொழி பூங்கா 15 ஏக்கர்.
தான் பிகெஸ்ட் பார்ட் நமக்கு. பட் இதெல்லாம் we need more population தான் நினைச்சு பாருங்க, இடம் இல்லை அவங்களுக்கு. So the children spend a lot of time. Every city, successful city has lot of parks and lots of big parks, green space, breathing space. அதெல்லாம் வேணும். என்னுடைய ஆதங்கம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் நீங்க you have to make some right noise at the right time. Keep making those noises. My all the very best to all of you, all the participants. Play well, do well, enjoy, and enjoy the time you spend here. Enjoy the time. That's the most important. Whether you're winning, losing, enjoy the time here. And that's something which is very, very important. And all the very best. Thank you.